தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வீரமாமுனிவர் கட்டிய மூன்று மாதா கோயில்கள். வீரமாமுனிவர் கட்டிய முதலாவது மாதா கோயில் தூத்துக்குடி மறை மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள காமநாயக்கன்பட்டி பரலோக மாதா ஆலயம். இந்த ஆலயம் உலக புகழ்பெற்ற ஆலயம். ஆனால் இது ஒரு சாதாரண கிராமத்துக்குள் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி பரலோக மாதா திருநாள் அன்று தேர்பவனி நடைபெறும். இந்த தேரின் பின்னால் விசுவாசிகள் உருண்டு வருவார்கள். பரலோக மாதா தேர்பவனியின் பொழுது தேரின் பின்னால் உருண்டு வந்து நேர்த்திக்கடன் செய்தால் கேட்டது நடக்கும் என்பது விசுவாசம். இந்த கோயில் உலக புகழ்பெற்ற ஆலயம். வீரமாமுனிவர் கட்டிய இரண்டாவது மாதா கோயில் கடலூர் கோணான்குப்பம் பெரியநாயகி மாதா கோயில். இது பாண்டிச்சேரி மறை மாவட்டத்தில் உள்ளது. தமிழ்நாட்டில் கடலூரில் உள்ளது. கோணான்குப்பம் என்ற பங்கில் பெரியநாயகி மாதா ஆலயமாகும். இது வீரமாமுனிவர் கட்டிய ஆலயம். இந்த ஆலயம் உலக புகழ்பெற்ற ஆலயங்களில் ஒன்றாக திகழ்கிறது. பாண்டிச்சேரி மறைமாவட்டத்தில் முக்கியமான ஆலயமாக உள்ளது. இங்கு அநேக பக்தர்கள் வருகை தந்து அன்னையிடம் ஆசீர் பெற்று செல்கின்றனர். வீரமாமுனிவர் கட்டிய மற்றொரு ஆலயம் திருச்சி மறைமாவட்டத்தில் உள்ளது. திருச்சி மறைமாவட்டத்தில் வடுகர்பேட்டை ஆரோக்கிய மாதா ஆலயம். இந்த ஆலயம் வீரமாமுனிவரால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த ஆலயம் உலக புகழ்பெற்ற ஆலயங்களில் ஒன்றாக உள்ளது. திருச்சி மறைமாவட்டத்தில் முக்கியமான ஆலயமாக உள்ளது. இங்கு வருகின்ற அன்னையின் பக்தர்கள் அன்னையிடம் ஜெபித்து அன்னையிடம் ஆசீர்வாதம் பெற்று செல்கின்றனர். வீரமாமுனிவர் கட்டிய இந்த மூன்று கோயில்களும் உலக புகழ்பெற்ற ஆலயங்களாகும்.